ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நிஜமானதா இல்ல நம்மள யாரோ ஒருத்தர் உருவாக்கி ப்ரோக்ராம் பண்ணி நம்மள இந்த வாழ்க்கைய வாழ வைக்கிறாங்களா? பிரபஞ்சம் ஒண்ணுதானா இல்ல பல பிரபஞ்சங்கள் இருக்கா? இந்த டாபிக் நம்ம எல்லார் மனசுலயுமே ஒரு நாளாச்சும் கேள்வியா உதிச்சிருக்கும். இதுக்கான விடையை தானே நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். நானும் தேடிட்டு தான் இருக்கேன். நான் ஆராய்ச்சி பண்ண சில விஷயங்களை இந்த பதிவுல உங்களுக்காக சொல்றேன். என்னோட புரிதலையும் பகிர்ந்துக்கிறேன். சோ இந்த பதிவோட முடிவுல மேபி இந்த கேள்விக்கான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த உலகத்துல நடந்ததா நம்ம வரலாறுகள்ல படிச்சுட்டு இருக்கோமே, அதெல்லாமே தானா நடந்ததா? பெரிய பெரிய வரலாற்று தலைவர்கள் எல்லாம் தானா உருவானவங்களா? இப்ப இருக்க மோசமான லீடர்ஸ், இப்ப நடக்கிற அதிவேக டிஜிட்டல் முன்னேற்றங்கள், இப்ப நடக்கிற அச்சீவ்மெண்ட்ஸ், இதெல்லாமே சாதாரணமா ஃப்ளோல நடக்கிறதா இல்ல முன்பே தீர்மானிக்கப்பட்ட ப்ரீ பிளான் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா? இனிமே நடக்க போறதும் இப்படிதான் முன்னாடியே பிளான் பண்ணப்பட்டதா? இந்த பிரபஞ்சத்துல இப்படிதான் நீ வாழணும் அப்படின்னு கோட்பாடுகள் எல்லாமே இருக்கே, அதையும் கிரியேட்டர்ஸ் தான் உருவாக்குனாங்களா? இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய வாழ்க்கை தான் ரியாலிட்டியா இல்ல வேறொரு உலகம் இருக்கா? இப்ப நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமா இருக்கு, அதனால ரியாலிட்டி எது மாயை எதுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. சோ நம்ம கண்ணுக்கே தெரியாத, நம்ம அறிவுக்கே எட்டாத வேற ஒரு பிரபஞ்சம் இருக்கலாம். ஒரு பிரபஞ்சம் இல்லாம மல்டிவர்ஸ்னு பல பிரபஞ்சங்கள் இருக்கலாம். இதை உருவாக்குனது ரொம்ப அட்வான்ஸ்டான அறிவாற்றல் வச்சிருக்கக்கூடிய மக்களாவும் இருக்கலாம். இந்த உலகம் மாயைனா அப்ப எந்த உலகத்தை தான் நம்ம நம்புறது? ஹாலிவுட் மார்வல் படங்கள்ல தான் நம்ம இந்த மல்டிவர்ஸ் கதைகள்லாம் பார்த்திருப்போம். ஆனா நிஜத்துல இது இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க, செம சுவாரஸ்யமா இருக்கும். டாபிக் போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, டாபிக் போவோமா? Simulation theory. இந்த தியரி படி நம்ம எல்லாருமே ப்ரோக்ராம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்ஸ் மாதிரி. வெளியிருந்து யாரோ ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும், எப்படி நம்ம இருக்கணும்னு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க. அவங்க எழுதின ஸ்கிரிப்ட் படி தான் நாமெல்லாம் இயங்குறோம், இந்த பிரபஞ்சமும் இயங்குது. சோ இந்த வாழ்க்கை நிஜமா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பா இல்ல. எஸ் ஜே சூர்யா படத்தை டிரெக்ட் பண்ணி கடைசியில எல்லாத்தையும் கனவா மாத்தின கதை தான் இது. இசை படத்துல காதல், பிரிவு, ஆக்ஷன்ஸ்னு பல சம்பவங்கள் நடந்தது. திடீர்னு படத்தோட கிளைமேக்ஸ்ல எஸ் ஜே சூர்யா தூங்கி எழுந்திருச்சு மொத்த படத்தையும் கனவா மாத்துற மாதிரி நம்ம வாழ்க்கை கூட, நம்ம வாழக்கூடிய இந்த பிரபஞ்ச வாழ்க்கை கூட வெறும் கனவா இருக்கலாம். வேறொரு ரியாலிட்டியில நம்ம கண்ணு முழிக்கலாம். அந்த ரியாலிட்டியும் உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. இங்க எல்லாமே நமக்கு மேல இருக்க ஒரு பெரிய பவர் டிசைன் பண்ண ஸ்கிரிப்டால தான் இயங்கப்பட்டுட்டு இருக்கு. திடீர்னு கனவு கண்டு முழிச்சு பார்ப்போம், உண்மையாவே நடந்த மாதிரி ஃபீல் இருக்கும். அந்த கனவுல பார்த்த மனுஷங்க செஞ்ச விஷயங்கள் இது எல்லாமே உண்மையா ஃபீல் ஆகும். சோ அந்த கனவுகள் உண்மையா இருக்கலாம். இப்ப நம்ம நிஜம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கை கனவா கூட இருக்கலாம். இங்க மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த ஸ்கிரிப்ட் படிதான் நம்ம இந்த உலகத்துல நடிச்சிட்டு இருக்கோமா? இது நம்ம உண்மையாவே அக்செப்ட் பண்ணிட்டு தான் நடிக்கிறோமா? இன்னொரு பக்கம் இந்த சிமுலேஷன் தியரி படி நம்மள உருவாக்குனவங்க அவங்களோட சாயல்ல தான் நம்மளையும் உருவாக்கியிருக்காங்க. நிறைய மதங்கள்ல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மதத்துல அல்லாஹ் தன்னுடைய உருவத்துல தான் முதல் மனிதன் ஆதாம படைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. சோ முதல் மனிதனான ஆதாமுடைய சந்ததியினரான இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே அல்லாஹ்வுடைய சாயல் இருக்கும்னு சொல்லப்படுது. பைபிள்லையும் கடவுள் தன்னோட சாயல்ல தான் மனுஷனை படைச்சதா குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ நம்மளோட கிரியேட்டர்ஸ் அது கடவுளா இருக்கலாம், நம்மளோட சக்தி வாய்ந்தவங்களா இருக்கலாம், அவங்க எல்லாரோட சாயல்ல தான் மனுஷங்க இருப்பாங்கன்னு இந்த சிமுலேஷன் தியரியில சொல்லப்படுது. சோ மதத்தோட அடிப்படையில பாக்குறப்போ நிறைய மதங்கள்ல இந்த விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தியரியிலையும் மெயினான ஐடியாவா சொல்லப்பட்டிருக்கு. உண்மையாவே நாம நம்மள உருவாக்குனவங்களோட பிரதிபலிப்பா இருந்தா நம்ம இந்த உலகத்துல படக்கூடிய கஷ்டங்கள், இதுக்கு முன்னாடி நடந்த கொடுமைகள், போர்கள், நோய் தாக்கங்கள், ஏத்துக்க முடியாத சம்பவங்கள், கொடூரமான வரலாற்று நிகழ்வுகள், இதெல்லாத்தையுமே எதுக்காக சேர்த்திருக்கணும்? அவங்க சாயல்ல படைச்ச நம்மள எதனால இந்த கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிக்க வச்சிருக்கணும்? எந்த கஷ்டமுமே இல்லாத மாதிரி இந்த வாழ்க்கையை உருவாக்கிருக்கலாம்ல. அவங்கள மாதிரியே இருக்க நம்ம கிட்ட நல்ல குணங்களும் இருக்கு, கெட்ட குணங்களும் இருக்கு. அப்ப இதே மாதிரி நல்ல குணங்கள் கெட்ட குணங்களும் நம்ம உருவாக்கினவங்க கிட்டயும் இருக்குமா? இது உண்மையா இருந்தா நம்மள உருவாக்குனவங்க செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் திரும்ப நாம செய்யற வகையில தான் படைக்கப்பட்டிருக்கோம். நம்மளோட விதியும் எழுதப்பட்டிருக்கு. இப்படி இருந்தா நம்மள உருவாக்குன சக்தி வாய்ந்த கிரியேட்டர்ஸுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு உயிரினத்தை உருவாக்கணும்னா அதுக்கு சில கோட்பாடுகள் இருக்கும். அதை அடிப்படையா வச்சுதான் உருவாக்க முடியும். அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கணும். சோ நம்மள உருவாக்குனவங்க நம்மளோட சந்தோஷம், ஆரோக்கியம் இதெல்லாத்துக்கும் உண்மையா முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா, இல்ல நம்மள ஜஸ்ட் கண்காணிக்க மட்டும்தான் செய்யறாங்களா? இந்த ரெண்டும் கெட்டா சிந்தனைய கொஞ்சம் கோட்பாடுகள், தொழில்நுட்பம், பிசிக்ஸ் இதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்தா ரியாலிட்டியை பத்தி புரிய வரும். நம்மளோட கடந்த கால ஞாபகங்கள், நினைவுகள் இதெல்லாமே உண்மையா இல்ல உருவாக்கப்பட்டதா? நம்மளோட இந்த ரியாலிட்டியை பத்தி குழப்பறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மெமரிஸ் எல்லாமா? ஏன்னா நம்ம நினைவுகளை மத்தவங்களால ஈஸியா மேனிப்புலேட் பண்ணிட முடியும். நம்மளோட நினைவுகளை அழிச்சிடவும் முடியுது. அப்போ கடந்த காலத்துல நடந்தது இதுதான்னு எப்படிதான் நம்புறது? ஒருவேளை அதை யாராவது மாத்தி ப்ரோக்ராம் பண்ணிருந்தா? இப்போ நீங்க வாழக்கூடிய இடம் தான் உங்களோட உண்மையான பிறப்பிடம்னு உங்க நினைவுகளை வச்சும் வேற ஒருத்தங்க சொல்றதை வச்சும் தானே தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க பிறக்கிறப்போ கண்கூடா பார்த்த நினைவுகள் உங்களுக்கு இருக்கா? அப்ப அது உண்மைதானா? ஹாலிவுட் படங்களான மேட்ரிக்ஸ், இன்செப்ஷன் இதெல்லாம் பார்த்திருந்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் புரிய வரும். மேட்ரிக்ஸ் படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகமே ஏற்கனவே ப்ரோக்ராம் செய்யப்பட்டது. அதுல நம்ம எல்லாரும் ஆக்டர்ஸ். இந்த படத்துல மனுஷனையே டெக்னாலஜி தான் உருவாக்கும். ஒரு குழந்தைய பிறக்க வச்சு அதை வளர்த்து பெரியாளாக்குறது இந்த டெக்னாலஜி தான் செய்யும். ஸோ எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட வாழ்க்கைய மனுஷங்க வாழுவாங்க. இந்த மேட்ரிக்ஸ்ல எப்படி ஒருத்தன் சிக்கிறான், எப்படி தப்பிக்கிறான், இதெல்லாம் தான் இந்த படத்தோட கான்செப்ட்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் சிமுலேஷன் தியரியை வச்சுதான் இந்த படமே எடுத்திருக்காங்க. இந்த பிரபஞ்சம் மட்டும் இல்ல, பல பிரபஞ்சங்கள் இருக்கு. ஒவ்வொரு உலகத்துக்குள்ளயுமே வெவ்வேறு உலகங்கள் மறைவா ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அடுத்ததா இன்செப்ஷன் ஒரு படம் இருக்கு. டைட்டானிக் ஜாக் தான் இந்த படத்தோட ஹீரோ. இந்த படத்தோட அற்புதமான கான்செப்ட் என்னன்னா, தான் ஆசைப்பட்டு வாழணும்னு நினைச்ச வாழ்க்கைய கனவுல வாழ்வாங்க. இது உண்மையாவே நிஜ வாழ்க்கை மாதிரியே ஃபீல் ஆகும். இப்படி கனவுல அடிக்கடி வாழக்கூடிய நேரத்துலதான் நிஜம் எது கனவு எதுன்னு குழம்பி போய் ஹீரோயின் ரூம் ஜன்னல் வழியா கீழே குதிச்சு இறந்து போயிடுவாங்க. ஹீரோ தன்னோட மனசுக்குள்ள ஒரு ஜெயில்ல ஹீரோயினை அடைச்சு வச்சிருப்பாரு. அவருக்கு வேணுங்கிற தருணத்துல ஒரு டிவைஸை மாட்டி மருந்துகள் மூலமா கனவுல போய் ஹீரோயினோட ஒன்னா இருப்பாரு. இங்க ஒரு பெரிய பணக்காரனோட மனசுல ஒரு ஐடியாவை விதைக்கும். அதுக்காக இந்த கனவு மூலமா மாத்துற டெக்னிக்கை யூஸ் பண்ண ஒரு டீமே செயல்படுவாங்க. எல்லாருமே டிவைஸை கனெக்ட் பண்ணி படுத்துருவாங்க. கனவுக்குள்ள போவாங்க. அந்த கனவுல திரும்ப படுத்து மறுபடியும் கனவுக்குள்ள போவாங்க.
கனவுக்குள்ள கனவுன்னு லிஸ்ட் பெருசா போகும். கனவுக்குள்ள கனவு போய்கிட்டு இருக்கு, இதுதான் நிஜம், இதுதான் கனவுன்னு படத்தை புரிஞ்சுக்கவே பத்து தடவை பார்க்கணும். இங்க சுவாரஸ்யமான விஷயமே, கனவுல அவங்களுக்கு அடிபட்டா நிஜத்துல காயம் ஏற்படும், கனவுல செத்துட்டா நிஜத்துலயும் செத்துருவாங்க. இப்படி ரியாலிட்டிக்கும் மாயைக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு கோட்ல வாழற மாதிரி டிரெக்டர் சூப்பரா இந்த கதை எழுதி படம் எடுத்திருப்பாரு. இந்த கதையை புரிஞ்சுக்கவே நமக்கு கஷ்டமா இருக்குல்ல? அதே மாதிரிதான் பிரபஞ்சத்தோட இந்த சிமுலேஷன் கான்செப்டும். ஒரு பிரபஞ்சம் இருக்கலாம், ஆனா அதே ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயே பல பிரபஞ்சங்கள் இருக்கலாம். எப்படி ஒரு நாட்டுல வெவ்வேறு மாநிலங்கள் இருக்கும், எப்படி இந்த உலகத்துல வெவ்வேறு நாடுகள் இருக்கோ, அதே மாதிரிதான் வெவ்வேறு பிரபஞ்சங்கள்ல நம்ம வெவ்வேறு நிலையில கூட இருக்கலாம். இந்த படங்களெல்லாம் பத்தி யோசிக்கிறப்போ உண்மையாவே நாம இந்த உலகத்துல வாழற ஜீவராசி தானா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இன்னொரு ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, சரி இந்த உலகத்துலதான் இந்த பிரபஞ்சத்துலதான் நம்ம வாழணும்னு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு, அப்போ இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம எங்க போறோம்? நம்மளோட வாழ்க்கை எங்க இருக்கும்? வேற ஒரு பிரபஞ்சம் இருக்குன்னா அப்போ மல்டிவர்ஸ் கான்செப்ட் உண்மைதானே? நம்ம வாழுற இந்த வாழ்க்கை ப்ரோக்ராம் செய்யப்பட்டது தானே? அப்படி பாக்குறப்போ நான் முன்னாடி சொன்ன ரெண்டு படத்தோட கதையுமே நிஜமாகிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்ப இந்த டெக்னாலஜியோட ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இன்னும் விட்டா அது நமக்கு பாஸா உட்காந்துரும் போல. அந்த நாள் வர்றப்போ நான் தான் உன்னோட பாஸ், நான் தான் உன்னை உருவாக்குனேன்னு கூட இந்த டெக்னாலஜி சொல்லலாம். அப்ப அந்த டெக்னாலஜி எந்த உலகத்துல இருந்து நம்மளை இயக்குது? ஒருவேளை நம்ம இறந்துட்டா அதோட உலகத்துக்கு தான் நம்ம போவோமா? இப்படி ரெண்டு படத்தோட கதைகளுமே இந்த சிமுலேஷன் தியரிய அடிப்படையா வச்சு கேள்விகளை எழுப்புது. நம்ம ஜஸ்ட் இந்த கேமை விளையாட தான் வந்திருக்கோம். ஏற்கனவே ப்ரோக்ராம் செய்யப்பட்ட கேம் தான் இது அப்படின்னா எதுக்காக இந்த பொய்யான ரியாலிட்டி வாழ்க்கை உருவாக்கப்பட்டிருக்கு? நம்மளை உருவாக்குனவங்களுக்கு போர் அடிக்குதுன்னா நம்மளை உருவாக்கியிருக்காங்க. இந்த கேள்வியை ஏன் கேக்குறேன்னா, மனுஷங்களான நாம அப்படிதானே பண்றோம். போர் அடிக்குதுன்னு தான் புதுசு புதுசா இன்வென்ஷன் பண்றோம். அப்படிதான் நம்ம கிரியேட்டர்ஸும் நம்மளை வச்சு கேம் ஆடி அவங்க போர்டமை தீர்த்துக்கிறாங்களா? மாநாடு படத்துல சிம்பு செத்ததுக்கு அப்புறமா திரும்ப திரும்ப உயிரோட வருவாரு. சிஎம் காப்பாத்துறது தான் அவரோட நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறின அடுத்த நிமிஷமே இந்த செத்து செத்து எழுந்துக்கிற லூப்ல இருந்து வெளியே வந்துருவாரு. அப்ப வெவ்வேறு கான்சியஸ் நிலைகளை இதுல பார்க்க முடியும். வெவ்வேறு நிலைகள், வெவ்வேறு ஞாபகங்கள், புரிதல்கள் பட்டு பட்டுன்னு மாறும். இப்ப இதுதான் நிஜமா இல்ல இதுவும் மாயையா? இப்பவும் செத்துருவாரா சிம்பு? இப்படி நிஜத்துக்கும் மாயத்துக்கும் இடையில ஒரு மறைவான கோடு இருக்கும். அப்போ எதுதான் ரியாலிட்டி? ரியாலிட்டினா என்ன? நம்ம மூளையோட முக்கியமான செயல்பாடு ஐம்புலன்களை சார்ந்துதான் இருக்கு. நம்ம பாக்குறது, கேக்குறது, தொடுறது, ஸ்மெல் பண்றது, டேஸ்ட் பண்றது இதெல்லாம் அடிப்படையா வச்சுதான் மூளை அனுபவங்களையும் ஞாபகங்களையும் உருவாக்குது. இதை வச்சுதான் நம்ம ரியாலிட்டியுமே புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஐம்புலன்கள்ல இருந்துதான் மூளை சில மின்சார கதிர்களை உள்வாங்குது. இதுதான் ரியாலிட்டி எது அப்படிங்கிறதையும் நமக்கு புரிய வைக்குது. சோ நம்ம ரியாலிட்டின்னு நினைக்கிற இந்த விஷயம் வெறும் மின்சார பரிமாற்றம் தான். நேரடியா நம்ம எதை வச்சும் அனுபவிக்கிறது இல்ல. நியூரல் சிக்னல்ஸ் மூலமா, மின்சார சிக்னல்ஸ் மூலமா அனுபவிக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம். இந்த மின்சார பரிமாற்றங்கள், மூளையில நடக்கக்கூடிய சிக்னல்ஸ் இதெல்லாம் இல்லாம நமக்கு இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்க முடியலன்னா நம்ம எப்படி இந்த வாழ்க்கையை நிஜம்னு நம்புவோம்? இது அப்ப ஏற்கனவே ப்ரோக்ராம் செய்யப்பட்டது தானே. இப்ப டெக்னாலஜி ரொம்ப வேகமா வளர்ந்தாச்சு. ஆல்ரெடி நிஜம் எது வர்ச்சுவலா நடக்கிறது எதுன்னு நமக்கு கொஞ்சம் புரியறதில்ல. நம்ம படம் பார்த்துட்டே இருக்கப்போ, போனை பார்த்துக்கிட்டே இருக்கப்போ அதுதான் நிஜமா நம்ம கண்ணுக்கு தெரியுது.
ரியாலிட்டியோட இயற்கையான குணம் என்ன? நமக்கு இந்த ரியாலிட்டியில என்ன இடம் இருக்கு? இதுக்கெல்லாமே பதில் நமக்குள்ள செய்யக்கூடிய ஆராய்ச்சியில தான் இருக்கு. நம்மளோட கான்சியஸ்னஸை புரிஞ்சுக்கிறப்போ, அதை நல்லா அப்சர்வ் பண்றப்போ இதுதான் ரியாலிட்டியான்னு புரியும். எதுக்காக நம்ம ஓடுறோம், எதுக்காக நம்ம வாழறோம், எதுக்காக நம்ம சம்பாதிக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஓடுறோம், உழைக்கிறோம், நகை வேணும்னு நினைக்கிறோம், வீடு வேணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த வீடு கடைசி வரை உங்க கூட இருக்க போகுதா? நீங்களே முதல்ல ஃபுல்லா இந்த உலகத்துல வாழ மாட்டீங்க. எல்லாரும் ஒரு கட்டத்துல இறந்துதான் போக போறோம். அப்புறம் ஏன் வீடு வேணும், பெரிய பங்களா வேணும், பெரிய கார் வேணும்னு ஆசைப்படுறோம்? உங்களுக்கு முன்னாடி இருக்க பல ஜெனரேஷன் மக்கள்கிட்டயுமே வீடு இருந்திருக்கலாம். அவங்கள எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்? அவங்களோட வீடுல எத்தனை வீடு அவங்களோட ஜெனரேஷனுக்கே போய் சேர்ந்துருக்கு? உங்க தாத்தா கொள்ளு தாத்தா வச்சிருந்த சொத்து எல்லாமே உங்ககிட்ட தான் வந்திருக்கா? இல்ல அப்ப என்னதான் பர்பஸ் இந்த உலகத்துல வாழறதுக்கு? மூணு வேளை சாப்பிட்டு தூங்கி எழுந்துக்கிறது தான் பேசிக் நீடா இருக்கு. அதை செய்யறதுக்கு எதுக்காக அறுபது வருஷம் நூறு வருஷம்னு படைக்கப்பட்டிருக்கணும்? இந்த கேள்விகள் தான் இந்த உலகம் உண்மையா இல்ல வேற எதுவும் உலகம் இருக்கா அப்படிங்கிற சந்தேகங்களை எழுப்புது. நம்ம தான் நம்மளோட உணர்வுகளை நோட் பண்ணணும், ஐம்புலன்களை நோட் பண்ணணும். நம்மளோட இந்த வாழ்க்கை நிஜம்தானா அப்படிங்கிற கேள்விகளை கேட்டு பார்க்கணும். இந்த சிமுலேஷன் தியரி உண்மையா இருந்தா நம்மளை உருவாக்குனவங்களுக்கும் நமக்கும் இப்படி ரெண்டு பேருக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்கும். இதுக்கான கோட்பாடுகளும் நிறைய இருக்கும். இந்த சிமுலேட்டட் ரியாலிட்டி பத்தி நம்ம படிக்க படிக்கதான் அதை பத்தின நாலேஜ் கிடைக்கும். இந்த ரியாலிட்டி என்ன, எப்படிதான் இது இயங்குது அப்படிங்கிற புரிதல் கிடைக்கும். அறிவியல், தத்துவம், மனோ தத்துவம், ஆன்மீகம் இப்படி பல கோணங்கள்ல புரிதல் வேணும். இப்படி பல கோணங்கள்ல நம்ம தேடி புரிதலை அதிகமாக்குனாலுமே இதை பத்தி தெளிவான விடை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதிமேதாவிக்கும் அப்பாற்பட்ட ஞானோதய நிலையை அடைஞ்சாதான் புரிஞ்சுக்க முடியும் போல. ஒருவேளை அந்த காலத்துல இருந்த சித்தர்கள் எல்லாம் இதனாலதான் துறவரம் இருந்து சாப்பிடாம எந்த வேலையும் செய்யாம கல்லு மாதிரி உட்கார்ந்தே மரணிச்சாங்களோ என்னமோ. அவங்களுக்கு இந்த சிமுலேஷன் தியரிக்கான பதில்கள் கிடைச்சதோ என்னமோ. ஞானிகளுக்கும் ஒருவேளை இது கிடைச்சிருக்குமோ. நமக்கு நேரடியா எந்த புரிதலும் வராத வர, எந்த பதிலும் கிடைக்காத வர இந்த நிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இந்த சிமுலேட்டட் தியரி அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப பரவலா இருக்கு, ஓப்பனா இருக்கு. யார் வேணாலும் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கலாம், யார் வேணாலும் உள்ள வந்து போகலாம் அப்படிங்கிற சட்டம் மாதிரிதான். சோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு முடிவை சொல்லுவாங்க, ஒவ்வொரு விடைய சொல்லுவாங்க. அதனால இந்த ரியாலிட்டி உண்மையா இல்ல வேறொரு உலகம் இருக்கா, நம்மள ப்ரோக்ராம் பண்ணி தான் வாழ வைக்கிறாங்களா, இப்படி எந்த கேள்விக்கான எக்ஸாக்ட் பதிலுமே இப்ப வரைக்கும் கிடைக்கல. சோ ஆர்வத்தோட நம்ம தான் ஐடியா பண்ணி பதிலை தேட வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். சிந்தனை கடல்ல மூழ்கிதான் இதுக்கான பதிலை தேடணும். நான் இப்ப சொன்னதெல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியாவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம பார்த்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் எனக்குமே தெரியல. நான் சொல்ற பதில் உங்களுக்கு ஏத்துக்க கூடியதா, இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் ஏத்துக்க கூடியதா இருக்குமானும் தெரியல. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு புரிதல். இது என்ன மேத்தமேட்டிக்ஸ் அம்மா, டூ பிளஸ் ஒன்னா த்ரீ தான்னு சொல்றதுக்கு. இது நிஜ வாழ்க்கைய பத்தின, பிரபஞ்சம் பத்தின தியரி. ரெண்டும் ஒண்ணு எத்தனை? மூணு. இது பள்ளிக்கூடத்துக்கு. ரெண்டு ஒன்னு நாலு, இது புருஷன் கணக்கு. இப்ப சொல்லு, ரெண்டு ஒன்னு எத்தனை? நாலு. இதுதான் இனிமே சொல்லணும்னு வடிவேல் கோவை சரளாவோட உரையாடல் மாதிரி கணக்குலயே தனிப்பட்டவங்களுக்கு தனி தியரின்னு இருக்கிறப்போ இந்த பிரபஞ்சத்தோட தியரி, நிஜ வாழ்க்கைய பத்தி கேள்வி எழுப்புற தியரி, நம்மளை உருவாக்குனவங்க நம்மளை ப்ரோக்ராம் செஞ்சு வச்சிருக்காங்களா அப்படிங்கிற தியரிக்கெல்லாம் வெவ்வேறு புரிதல்கள் இருக்குதானே செய்யும். இந்த டாபிக் கொஞ்சம் குழப்பமான விஷயம்தான். ஆனா வெவ்வேறு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா ஏதாவது ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கலாம். அறிவியல் ரீதியாவும் தொழில்நுட்ப ரீதியாவும் மட்டும் இதை பாக்குறதை தாண்டி ஆன்மீக ரீதியா, மனோதத்துவ ரீதியா இந்த தியரியை பாக்குறப்போ சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழுற இந்த வாழ்க்கை நிஜமான வாழ்க்கை தானா, இல்ல நம்மளை உருவாக்கி அவங்களே ப்ரோக்ராம் பண்ணி இப்படி வாழ வைக்கிறாங்களா, வேற பிரபஞ்சங்கள் இருக்கா? இந்த மாதிரி ஆன்மீக ரீதியா ஆழ்மனது மூலமா சில ஆராய்ச்சிகளை செஞ்சு பார்க்கணும். நம்ம கிட்ட தான் எல்லா கேள்விக்குமான பதிலும் இருக்கு அப்படிங்கிறது தான் அடிப்படையான புரிதலே. சோ இந்த கேள்விக்கான பதிலை நமக்குள்ளேயே தேடலாமே. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி இந்த வாழ்க்கையில இருக்க எல்லாமே ஒரு மாயை தான். நம்ம கற்பனைகளுக்கும் அறிவுக்கும் எட்டாத சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கான விடைகள் இன்னும் வரைக்கும் கிடைக்கல. இந்த உலகத்தை தாண்டின வேற உலகம் இருக்கலாம். நாம இறந்ததுக்கு அப்புறம் வேற உலகம் இருக்கலாம். அப்ப இந்த சிமுலேஷன் தியரி படி ஒரே ஒரு பிரபஞ்சம் இல்ல, பல பிரபஞ்சங்கள் இருக்குதான். நமக்குள்ள இந்த கேள்விக்கான பதிலை நம்ம தேடலாம். ஆனா இதுக்கான பதிலை தேடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வாழ்க்கையை நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, இது நிஜமில்லாத ஒரு மாயை வாழ்க்கையா கூட இருந்தாலுமே இந்த வாழ்க்கையிலுமே சந்தோஷங்கள், கொண்டாட்டங்கள், நம்மள மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கதானே செய்யுது. அதனால சில விஷயங்களை லிமிட்டா ஆராயறதே நல்லது. எல்லா ஆராய்ச்சியாளர்களும் இந்த கான்செப்டை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு முழுமையான முடிவை சொல்லாம நிறுத்திட்டாங்க. ஒருவேளை அவங்களும் நான் ஃபீல் பண்ணதே ஃபீல் பண்ணிருக்காங்களோ என்னமோ. இருக்க வாழ்க்கை மாயையோ உண்மையோ ஹாப்பியா வாழ்ந்துட்டு போலாமே. அதையும் தாண்டி இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குன்னா நீங்க இதுக்கான விடைகளை தாராளமா தேடலாம். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். சோ என் பொண்ணு எப்படி நீ இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான். இந்த கான்செப்ட்ல ஒவ்வொரு ஆளுக்கும் வெவ்வேறு புரிதல்கள் இருக்கும். எல்லாரும் ஒத்து போற மாதிரியே ஒரு விடை இதுல கிடையாது. இனிமேலும் கிடைக்குமான்னு தெரியாது. அதனால என்னோட கருத்துக்கள் வேறையா இருக்கலாம், உங்களோட கருத்துக்கள் வேறையா இருக்கலாம். இந்த கான்செப்டை பத்தி அப்படி உங்க கருத்துக்கள் என்னன்னு தாராளமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூவுமே நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா அதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் பியாண்ட் ஆர்டினரி அப்புறம் Body&Soul Tamil ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஞாபகமா பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.